ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆஸ்ட்ரோ எஸ் சதீஷ்குமார், திருப்பூர்லேருந்து. எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாமத திருமணம் யாருக்கு அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா ரெண்டு கிரகங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா மங்களகாரகன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடியவராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் கலத்தரக்காரகன்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாவம் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்கன்னா காலப்புருஷ லக்னமான மேசத்திற்கு 7ஆம் இடமான துலா ராசி அப்படிங்கிறது திருமணத்தை சொல்லக்கூடிய பாவமாகவும் இருக்குது. அப்போது இந்த பாவங்களில், அதாவது காலப்புருஷனுக்கு 7ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய துலாத்திலேயோ அல்லது ஜனனகால லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடத்துலையோ வந்து பாவ கிரகங்கள் வந்து இருந்தாலும், அதாவது சனி, ராகு, கேது, மாந்தி ஆகிய பாவ கிரகங்கள் இருந்தாலும், அல்லது மங்களகாரகன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் மற்றும் கலத்தரகாரகன்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோட இந்த சனி, ராகு, கேது, மாந்தி ஆகிய கிரகங்கள் நெருக்கமான தொடர்புகளில் இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஜனகால லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல 6, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து இருந்தாலும், அல்லது 7ஆம் அதிபதி ஜனகால லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் பலம் குறைவாக ஸ்தான பலத்தை இழந்து, அதாவது பகை நீசமாக இருந்தாலும் அவங்களுக்கு தாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்களான செவ்வாய் மற்றும் சுக்கிரனோட நட்சத்திரங்களில் இந்த சனி, ராகு, கேது, மாந்தி ஆகிய பாவ கிரகங்கள் வந்து ஒரு கிரகங்கள் தனியாகவோ அல்லது இரண்டு கிரகங்கள் கூட்டாகவோ சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.